சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சென்னையில் ரூபாய் இரண்டாயிரம் கட்டணத்தில் பஸ் பாஸ், ஏசி தொடங்கி சாதாரண பேருந்து வரை விருப்பம் போல் பயணிக்கலாம் அறிமுகம் செய்து வைத்தார் அமைச்சர். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மாநகர போக்குவரத்து கழகம் மூலம் ஐம்பது குளிர்சாதன அதாவது ஏசி பேருந்துகள் உள்பட மூவாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பேருந்துகள் நாள்தோறும் இயக்கப்படுகின்றன. இப்பேருந்துகள் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் தினசரி பயணிக்கிறார்கள். அலுவலகம் செல்வோருக்கு வசதியாக இருவழி பயண அட்டை, விருப்பம் போல் பயணிக்க மாதாந்திர பயண அட்டை என பல்வேறு சலுகை கட்டணங்களை மாநகர் போக்குவரத்து கழகம் இதுவரையில் வழங்கி வருகிறது. இதில் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் கட்டணமாக செலுத்தி பெறப்படும் பயணச் சலுகை அட்டை மூலம் மாநகர போக்குவரத்து கழகத்தின் கீழ் இயங்கும் குளிர்சாதன பேருந்துகளை தவிர்த்து சாதாரண பேருந்து, விரைவு பேருந்து, சொகுசு பேருந்து, சிற்றுந்து ஆகியவற்றில் பயணிகள் விருப்பம் போல் பயணிக்கலாம். இந்த நிலையில் பயணிகளுக்கு மேலும் ஒரு சலுகையாக ரூபாய் இரண்டாயிரத்துக்கு புதிய பயண சலுகை கட்டண அட்டையை போக்குவரத்து துறை அறிமுகப்படுத்தி உள்ளது. இந்த புதிய சலுகை கட்டண அட்டை மூலம் குளிர்சாதன பேருந்துகளிலும் பயணிகள் விருப்பம் போல் பயணம் செய்யலாம். இந்த அட்டையை பெறுபவர்கள் மாநகர் போக்குவரத்து கழகம் மூலம் இயக்கப்படும் குளிர்சாதன பேருந்து, சாதாரண பேருந்து, விரைவு பேருந்து, சொகுசு பேருந்து, சிற்றுந்து ஆகியவற்றில் பயணிகள் விருப்பம் போல் பயணிக்கலாம். தற்போது கோடை காலம் துவங்குவதால் வெப்பம் தணிக்க பலரும் ஏசி பேருந்துகளில் பயணம் செய்ய ஆர்வம் காட்டுவார்கள் என்பதை கருத்தில் கொண்டு ரூபாய் இரண்டாயிரம் கட்டணம் கொண்ட பயண அட்டை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. தற்போது திருப்போரூர், சிறுசேரி, டெக் பார்க், கிளாம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் ஏசி பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. புதிய பேருந்துகள் வந்ததும் தேவைக்கேற்ப பல்வேறு வழித்தடங்களிலும் இயக்க திட்டமிட்டுள்ள மாநகர் போக்குவரத்து கழகம் அதற்காக இருநூத்தி இருபத்தி ஐந்து ஏசி பேருந்துகள் உட்பட அறுநூத்தி ஐம்பது மின்சார பேருந்துகளை விரைவில் கொள்முதல் செய்யப்பட உள்ளது. இத்திட்டத்தை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் மந்தவெளி பேருந்து நிலையத்தில் அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் ஆட்டோ சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை. ரூபாய் இரண்டாயிரம் பாஸ் திட்டத்தை தொடங்கி வைத்த அமைச்சர் சிவசங்கர் நிருபர்களிடம் கூறியதாவது: ஆட்டோ சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறோம். பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காண்போம். குறிப்பிட்ட சில சங்கங்கள் தான் போராட்டம் நடத்துகின்றனர். முடிவு எட்டப்படுகின்ற நேரத்தில் பொதுமக்களுக்கு பாதகமான ஏற்படுகின்ற சூழலை ஏற்படுத்த வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன் என்றார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.